ஏணி தாங்க அண்ணா கீழே இருக்கு.
இங்க பாருண்ணே, ஏணி தாங்கானே ஒடிச்சுக்கணே.
யார் யாரு
ஏனிதான் ஏனி எழுதி வைக்கீங்களா? அப்புறம் அது வேற. எந்த கூட உன்னோடது?
சரி, அவங்க யாருப்பா? அவங்க யாருப்பா ஏறாப்ல?
ஆ,
அவங்கள இறக்குண்ணே, அப்புறம் ஏத்துவாங்கண்ணே.
இறங்குன கீழே.
தம்பி டேய்
சதீஷ்
நோ பிரஸ்ஸுக்காரர் ஏறாருண்ணே.
அண்ணே இங்க வரண்ணா. அண்ணா யாருண்ணா அது? வாண்ணா, நீங்க வாங்கண்ணே.
இருண்ணே, பிரஸ்ஸுக்காரர் ஏறட்டும். அண்ணே, நீங்க நிக்க நிக்க நின்னுக்கிட்டே தானே இருக்கணும்.
சதீஷ்,
அதுக்குதான் ஐயர் வரப்ப ஏறிக்கணும்.
ஆனா நீ பண்ற வேலை இருக்க.
ஏடா ஏணி உடைச்சுட்டா டேய். இங்க வரல, ஏணி உடைச்சு போயிருந்தா.
ஏணி ஒடிச்சுண்ணா, ஏன்னா அப்படி ஏறுறீங்க?
அடே பிச்சனே, நீ டக்குன்னு ஏறுனா.
ஏணி
ஏறாதீங்க.
ஏ இந்தியா
அவங்க அப்ப ஏறி அவங்க நீ வாடா மேல ஃபர்ஸ்ட்.
நோ ஏறு.
ஏய் யாருறாங்க?
ஏய் இந்தியா.
டேய் இருடா.
ஏய் ஏய் நோ இருண்ணா இருண்ணா, ஐயர் வரப்ப ஏறிக்குவீங்க, இருங்கண்ணா.
டேய் ஏய் மேலே ஏறுல, ஏணி ஏறுற, மேலே ஏறுல.
ஏய் ஏணி எடு, ஏணி ஏணி மேல தூக்கு, ஏணி மேல தூக்கு, ஏணி மேல தூக்கு, ஏய் ஏணி மேல தூக்கு.
ஏய் இரு, கீழே இருக்கியா?
அங்க பாரு, உட உட ஏறிக்கிட்டே இருக்காங்க பாரு.
ஏய் இங்க வரியா?
ஏணி எடு, ஏணி ஏணி எடு, ஏணி எடு.
ஏறி ஏறி சொன்னா கேட்க மாட்டீங்களா? மேல பாத்துட்டு வந்து கீழே இறங்கிறீங்க. தீபம் கீழே தான் பார்த்தா தெரியும், மேல இருந்து பார்த்தா தெரியாது.
அண்ணே
ஏன்னா போலீஸ்
சதீஷ் நீ மேல வாப்பா.
அண்ணே
ஏய் சதீஷ், நீ வரியா இல்லையா? ஏறி தூக்குடா. மேல வா, நான் தான் போக தெரியும்.
அப்படியே பிடிச்ச, அப்படியே பிடிச்சுக்க.
இல்ல ஏறி உடைஞ்சு யாருமே கீழே வந்தாலும் ஆ போதும்னு நினைக்கிறேன்.
ஆறு மணிக்கு.
ஓ, நம்ம வந்துச்சா?
ஏய் பிச்சனே
ஆ,
ஏறி ஏணி வந்துருங்க. போட்டா போதும், வந்துருங்க. போட்டா போதும்.
ஒவ்வொரு சொன்னா மட்டும் நீங்க கேட்க மாட்டீங்கண்ணே.
உடச்சுக்கிட்டு கீழே விழுவுறப்ப தெரியுமில்ல, கீழே விழுவுறப்ப தெரியுமில்ல. ஒழுங்கா எல்லாரும் சொல்றத புரிஞ்சுக்கிறாங்களா? ஏன்னா கும்பலுக்கு தகுந்த மாதிரி தான்
எல்லாம் அப்படியே உட்காந்துக்கங்க வந்து.
உட்காருங்க, உட்காருங்க.
எல்லாருமே அப்படியே உட்காருங்க, கொஞ்சம் தயவு செய்து நிக்காதீங்க, உட்காருங்க.
எல்லாம் உட்காருங்க, அங்கிட்டு போ, உட்காருங்க, உட்காருங்க.
உட்காரியா?
அப்புறம் மேல யாரும் பாக்குறது
ஏய், அந்த பக்கம் போங்க,
ஏன் உட்காருங்க, உட்காருங்க.
என்ன பண்றா?
இங்க வா.
மேல ரொம்ப மேல ஏத்த முடியாதுங்க.
உட்காருங்க உட்காருங்க.
எனக்கு முன்னாடி வண்டியோ?
இல்ல இல்ல, உங்களுக்கு பின்னாடி தான். பின்னாடி தான். பாத்துங்க, கீழே பார்த்து போங்க. உட்காருங்க, வாங்க, இங்க வாங்க, உட்காருங்க. ஏங்க இருக்கீங்க? வாங்க, உட்காருங்க, பேசுவாங்கல்ல, உட்காருங்க.
அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணா.
தீபம் போடாம வருவாங்க.
எங்க அவரு எங்க?
வந்து அவரு.
இதுதான் பிரச்சனையே. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
வேலை இங்க பார்க்காம இருக்கேன். வர்றவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நான் இது பிறகு இது பிறகு அதை நோண்டிட்டு போயிடுவாங்க.
அண்ணா லைவ்ல போயிட்டு இருக்குண்ணா.
என்ன டிவினா?
Tamilan temples YouTube சேனல்ண்ணா.
யூடியூபா?
என்ன தான் கரெக்டாக டவர் கிடைக்கும். இங்கே தான் கிடைக்குது. அப்படியே இங்கிட்டு வாங்க.
சொல்லுப்பா.
நான் மொபைல்
யூடியூப் காரங்க வருவாங்க.
இந்த
அது அங்க லாஸ்ட்ல இருக்கும். இதுலயா?
என்ன தராரு பாரு, நான் வாங்கிக்கிறேன்.
இல்ல அண்ணா, நம்ம ரொம்ப தூரம் நடந்து போறோம். நம்ம ரொம்ப தூரம் நடந்து போற மாதிரி இருக்கும்.
ஐயர்மலைக்கு வர வைக்கிறேன்.
இல்லை இந்த
அதான முறை.
அண்ணா
நான் எதை
லைவ்
அதான் தெரியாதா?
ஏய் மாப்ள, மச்சான் அந்த சின்ன எண்ணெய் தூக்கி போடுறாங்க.
முடிச்சு போயிருப்பா இருப்பா.
டவரு
இதில் எடுத்து கிளியரன்ஸ் வந்துருங்களா?
ஆ, இந்த கிளியரன்ஸ் அப்படியே இருக்கு.
ம், இல்லை ஓடிட்டு லைவ் ஓடி அதில் டிவியில் போட நல்லா பக்காவாக தெரியுது.
லைவ்ல போயிட்டு இருக்கு.
அதனால கேட்குறேன். வந்துருது.
இதுக்கு மேல என்ன வேணும்?
ம், இல்லை இல்லை, இந்த கிளியர் பிரச்சனை இது அவங்க கொஞ்சம் போய் என்ன இது பண்ணுவாங்க.
இல்லை, இது வந்து இப்போ இங்கே லைவ் எப்படி போகுதோ, என்ன கலர்ல போகுதோ அதே மாதிரி தான் இருக்கும்.
ம் ஆ என்ன
அது டவர் கம்மியாக இருக்கும், உங்களுக்கு அப்படி இருக்கு.
ம், குவாலிட்டி கம்மியான மாதிரி.
ஆ.
ஐயா, நீங்க இந்த பக்கம் வாங்க, கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா உட்காருங்க.
சரிண்ணா சரிண்ணா.
ஆ? ஒருத்தர் எட்டி பார்த்தாவே அப்புறம் நாலு பேர் அவங்கள கூப்பிடுவாங்க.
ஏய் என்ன மச்சி என்னை கூப்பிடாம போயிட்டா அப்படின்னு.
பாக்குறான் பாக்குறான் காக்காய் பாக்குறவர் காக்காய் பாக்குறவர்.
இல்லையா போயிருச்சா? இல்லையா போயிருச்சா?
உடைக்காம வச்சிருக்காங்க.
டவர்.
பிரிச்சு மட்டும்
Tamilan temples.
என்ன ஏய்க்கிற எனக்கு இந்த இடத்துல இருந்து பார்த்தா
Tamilan temples.
Temples.
மேல இருக்காரு.
அது மாதிரி.
வந்துட்டான் வந்துட்டான் மச்சல இருந்தாங்க வந்துட்டாங்க.
அதான் ரெண்டு பேருமே வந்துட்டாங்களா? வச்சு தானே வந்துட்டாங்க.
மணியை கேளு, அவங்க இதுல இருந்து யாராவது வந்துருக்காங்க. மச்ச கம்புல
ரெண்டு பேருமே அங்கதானே இருக்காங்க.
இது பண்ணிட்டாங்க, அது ஒரு கிட்ட
எதுவுமே.
வந்து அப்படிதான் ஏத்த மாட்டேன்னு போயிட்டாங்கன்னு போய் அந்த.